நேற்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான thalapathy vijay அவர்கள் பரந்தூருக்கு சென்று அந்த மக்களுக்கு ஆதரவாகவும் பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராகவும் தன்னோட நிலைப்பாட்டை தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு. அந்த பேச்சை ஆதரிக்கும் வகையில் நடிகர் sathyaraj அவர்களின் மகன் சிபி sathyaraj தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஸ்டோரியாக அதை பதிவு செஞ்சிருந்தார். 2 நாட்களுக்கு முன்பு தான் அவரோட தங்கை divya sathyaraj அண்ணா அறிவாலயத்தில் ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் உறுப்பினராக இணைஞ்சாங்க. சேகர்பாபு மற்றும் டிஆர் பாலுவும் உடன் இருந்தாங்க. divya sathyaraj சில நாட்களுக்கு முன்பு பிஜேபியிலிருந்து தனக்கு அழைப்பு விடுத்ததாகவும் தான் அதில் சேர விருப்பமில்லை என்றும் சொல்லியிருந்தாங்க. இது குறிப்பிடத்தக்கது. பெண் நடிகைகள் அரசியல் கட்சிகளை இணைஞ்சு செயல்படுவது இது முதல் முறை அல்ல. அதற்கு உதாரணமாக மறைஞ்ச முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட பயணத்தை நம்மளால சொல்ல முடியும். சரி, சமீப காலங்களாக அரசியல் கட்சிகளை சேர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் நடிகைகள் யார் யாருன்னு பார்ப்போம். நடிகை குஷ்பு 2010 திமுகவில் இணைஞ்சு அந்த கட்சிக்காக பிரச்சாரம் பண்ணாங்க. பின்பு கட்சியிலிருந்து விலகி சோனியா காந்தி அவர்களை சந்திச்சு காங்கிரஸ் கட்சியில இணைஞ்சு செயல்பட்டு வந்திருந்தாங்க. தற்போது பிஜேபியில் இணைஞ்சு தமிழக அரசியலில் செயல்பட்டுட்டு வராங்க. நடிகை விந்தியா 2006 மறைஞ்ச முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இருக்கும்போது கட்சியில சேர்ந்து அதிமுகவிற்காக பிரச்சாரம் பண்ணாங்க. ஜெயலலிதாவோட மறைவுக்கு பிறகு அரசியலிருந்து சற்று விலகி இருந்த விந்தியா மீண்டும் அதிமுகவில் இணைஞ்சு அரசியலை கவனம் செலுத்திட்டு வராங்க. அழகிய தமிழ் மகன், பில்லா உள்ளிட்ட திரைப்படங்களை நடித்த நடிகை நமிதா 2016 மறைஞ்ச முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைஞ்சாங்க. அவங்க மறைவுக்கு பிறகு அதிமுகவிலிருந்து விலகி பிஜேபியில் இணைஞ்சு செயல்பட்டுட்டு வராங்க. 750 திரைப்படங்களுக்கு மேலே நடித்து சிறந்த நகைச்சுவை நடிகையாக இருக்கும் கோவை சரளா மக்கள் நீதி மய்யம் கட்சியில சேர்ந்து அந்த கட்சிக்காக தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபட்டிருந்தாங்க. தற்போது கட்சியிலிருந்து விலகி நடிப்பில் கவனம் செலுத்திட்டு வராங்க. நடிகை கௌதமி 1997 பிஜேபியில் உறுப்பினராக இருந்து வந்தாங்க. இவங்களோட சொத்தை சிலர் அபகரிக்க முயன்ற போது அவர்களுக்கு ஆதரவாக பிஜேபி செயல்பட்டதால் கோபத்தோட பிஜேபியிலிருந்து வெளியேறி அதிமுகவில் இணைஞ்சாங்க கௌதமி. தற்போது அதிமுகவில் கொள்கை பரப்பு துணை செயலாளராக செயல்பட்டுட்டு வராங்க. நடிகை ராதிகா சரத்குமார் தனது கணவர் சரத்குமாரோட இணைஞ்சு 2006 அதிமுகவில் இணைஞ்சு செயல்பட்டுட்டு வராங்க. நடிகை ராதிகா சரத்குமார் தன்னோட கணவர் சரத்குமாரோட இணைஞ்சு 2006 ஏடிஎம்கேல இணைஞ்சு செயல்பட்டுட்டு வராங்க. பிறகு சரத்குமார் அவர்கள் தொடங்கிய சமத்துவ மக்கள் கட்சியின் துணைத் தலைவராகவும் இருந்து வந்தாங்க. தற்போது அந்த கட்சியை பிஜேபி கூட இணைச்சிட்டு அந்த கட்சியில் தொடர்ந்து செயல்பட்டுட்டு வராங்க. நடிகை காயத்ரி ரகுராம் 2015 பிஜேபியில் இணைஞ்சு செயல்பட்டுட்டு வராங்க. கட்சி நிர்வாகிகளோட ஏற்பட்ட முரண் காரணமாக கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் இணைஞ்சு தற்போது அதிமுகவில் செயல்பட்டுட்டு வராங்க. இது போன்ற நடிகைகள் அவ்வப்போது கட்சி மாறுவதும் இல்லை அவர்களுக்கு விருப்பப்பட்ட கட்சியில சேர்ந்து செயல்பட்டு வருவதும் வாடிக்கையான ஒன்று தான். ஆனால் நடிகர் vijay ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகத்தில் சில நடிகைகள் இணைஞ்சு செயல்படுவாங்க என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில எந்த நடிகையும் இதுவரை சேரலை என்பது குறிப்பிடத்தக்கது.